பதினோரு தொகுதிகளில் வெற்றியை உறுதி செய்த பாஜக, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். செம்ம குஷியில் பாஜக தலைமை. எந்தெந்த தொகுதி தெரியுமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் நாளுக்கு நாள் தேர்தல் களம் மாறி வருகிறது. ஆளும் திமுக அரசு இது மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிக்கும் திராவிட கட்சிக்கும் இடையிலான கடும் போட்டி தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்கிற தகவலை உளவுத்துறை மூலம் அறிந்து கொண்ட பாஜக டெல்லி தலைமை செம்ம குஷியில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் சுமார் பதினோரு தொகுதிகள் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் உறுதியாக வெற்றி பெறும் என்றும், மேலும் ஐந்து தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவி வருவதாகவும், மேலும் ஒவ்வொரு தொகுதிகளில் எத்தனை சதவிகிதம் வாக்குகளை பாஜக பெறும் என்கிற ரிப்போர்ட்டும் உளவுத்துறை மூலம் பாஜக டெல்லி தலைமைக்கு சென்றுள்ளது. இந்த நிலையில் பாஜக டெல்லி தலைமைக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் பாஜக வட்டாரத்தில் கசிய தொடங்கியுள்ளது. அதில் பாஜக உறுதியாக வெற்றி பெற இருக்கும் பத்து தொகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடும் கோவை, பொள்ளாச்சியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன், சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனை எதிர்த்து போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி, திருநெல்வேலியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார், கரூரில் ஜோதிமணியை எதிர்த்து போட்டியிடும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் ஆகிய ஆறு பாஜக வேட்பாளர்களும் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களான வேலூர் தொகுதியில் போட்டியிடும் ஏ சி சண்முகம், தென்காசியில் போட்டியிடும் ஜான் பாண்டியன், தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரன், ராமநாதபுரத்தில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம், தர்மபுரி தொகுதியில் போட்டியிடும் சௌமியா அன்புமணி ஆகிய பாஜக வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் என மொத்தம் இந்த பதினோரு தொகுதியில் பாஜக கூட்டணி உறுதியான வெற்றியை பெறும் என உளவுத்துறை பாஜக டெல்லி தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாகவும், மேலும் கடுமையாக போட்டி நிலவும் ஐந்து தொகுதிகளில் பாஜக போட்டியிடும் மத்திய சென்னை, தென் சென்னை, கன்னியாகுமரி மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் கடலூர், பெரம்பலூர் ஆகிய இந்த ஐந்து தொகுதிகளில் பாஜக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி இடையே மிக கடுமையான போட்டி நிலவி வருவதை குறிப்பிட்டு இந்த தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு உள்ளது. ஆனால் அந்த வெற்றியை கடுமையாக போராடி பெற வேண்டிய சூழலில் தேர்தல் களம் உள்ளது. அதே நேரத்தில் கடும் போட்டியாக இருக்கும் இந்த ஐந்து தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கும் பெரும் சவாலாக அமைந்துள்ளதை சுட்டிக்காட்டி, அந்த வகையில் இந்த ஐந்து தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என கணிக்க முடியாதபடி கடும் போட்டி நிலவி வருவதாக டெல்லி பாஜக தலைமைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சுமார் பதினோரு தொகுதிகளில் தமிழகத்தில் பாஜக உறுதியான வெற்றியை பெறும். மேலும் கடும் போட்டி நிலவும் தொகுதிகளுக்கும் பாஜகவுக்கு சாதகமாக மாறி வருகிறது. இந்த நிலையில் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை விட பாஜக வெற்றி பெறும் தொகுதிகள் அதிகரிக்கும் என்பதால் செம்ம குஷியில் பாஜக தலைமை இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனால தான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.